பொதுவாக மத்திய மலைநாட்டை பொறுத்தவரையிலும் அதிகளவான வெள்ளப்பெருக்குகள், மண் சரிவுகள் அதிகமான ஒரு நடைபெற்ற ஒரு இடமாக தான் இப்போதைக்கு காணக்கூடியதாக இருக்கு. பொதுவாக ஆற்று பள்ளத்தாக்குல அண்மித்திருக்கக்கூடிய நிறைய பகுதிகள் இங்க நீர் அள்ளுண்டு சென்றதையும் எங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. அதே நேரம்
நிவாரணம் அமைப்பு கடந்த காலங்களில் கூட பல செயற்பாடுகளை இவ்வாறான பிரச்சினைக்குரிய நாட்களில் தோளோடு தோள் நின்று சேவையாற்றி இருக்கின்றது. அத்தோடு உயிர்காக்கும் பல சிகிச்சைகளையும் நடத்துவதற்கு உதவித்தொகைகளை நீங்கள் வழங்கி இருக்கின்றீர்கள்.
இதுவரையான காலப்பகுதியில் நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரை 61 பேர் மரணமடைந்துள்ளனர். இவர்களில் 7 பேர் வைத்தியசாலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. 64 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இது உத்தியோகபூர்வமான 64 பேர் என்று கூற முடியாது. முற்றுமுழுதாக வீடுகள் அனைத்தும் சேதமாக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இவர்கள் உடைமைகள், இவர்களுடைய ஆடைகளாக இருக்கட்டும், உலர் உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், கால்நடைகளாக இருக்கட்டும், அனைத்தும் அதாவது பூஜ்ஜியத்திலிருந்து இவர்கள் மீண்டெழுந்து வர வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகிறது. நுவரெலியா.
நிவாரண அமைப்பின் ஊடாக மட்டுமில்லை, எத்தனையோ நிறுவனங்கள் மாடு ஆடுகளை கொடுத்தது. இப்ப முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பெல்லாம் டோட்டலாவே கட் ஆஃப் ஆயிருந்தது எத்தனையோ நாள். அப்ப அவைகளுக்கெல்லாம் திருப்பி ஏதோ ஒரு விதத்துல நாங்கள் அவங்களோட வாழ்க்கையை தொடங்குறதுக்கான ஒரு ஒரு விஷயத்தை நாங்க செய்யணும். அப்ப இந்த 3 கட்ட பணியெல்லாம் நான் வந்து செய்ய போறோம் நாங்க நிவாரண அமைப்பினூடாக. முதலாவது உடுப்பு, ரெண்டாவது ஒரு கிழமைக்கு 2 கிழமைக்கு பிறகான அவங்க உணவு தேவை, அதுக்கு பிறகு இந்த வாழ்வாதாரம் எப்படி அவங்கள தங்களோட சொந்த காலில் திருப்பி நிப்பாட்ட வைக்கிறதுன்னு. முல்லைத்தீவுல இப்ப கொஞ்சம் ரோட்ஸ் எல்லாம் இப்ப திறந்திருக்கிறாங்க. ஓரளவு இப்ப ஒரு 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 கம்யூனிகேஷனும் ஓரளவு வந்துட்டு திருப்பி. கிளிநொச்சியிலையும் இவ்வளவு பரவாயில்லை. ஆனா இப்ப இரணைமடு அந்த அந்த ஒரு விஷயம் இருக்கிறபடியா அதுவும் எல்லா இடத்துலையும் தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்ப மழை வராம இருக்கணும், அதான் ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுதல். என்னென்றால் மழை வந்து திருப்பி இது பண்ணால் ரொம்ப நிலைமை மோசமா போயிடும். இந்த மாதிரி சுனாமியோ இல்லை இந்த மாதிரியான இயற்கை அனர்த்தங்கள் மூலமாகத்தான் கடவுள் வந்து எங்களுக்குள்ள இருக்கிற மனிதத்தை தட்டி எழுப்புவது. எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இது ஒரு சந்தர்ப்பம், துயரத்தில் இருக்கும் இன்னொருத்தருக்கான, அது முகம் தெரியாத நபர்களுக்கு உதவுவது.